வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து top ten mid cap funds. So mid and small cap funds வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். லாங் டேர்மில் ஒரு சுப்பீரியர் ரிட்டர்னை கொடுக்கும். At the same time they come with high risk. So இப்போ top ten mid cap funds வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னில் வந்து மோத்திலால் ஓஸ்வால் மிட் கேப் ஃபண்ட் இருக்குது. நம்பர் டூவில் ஐடிஐ மிட் கேப் ஃபண்ட் இருக்குது. நம்பர் த்ரீல ஹெச்எஸ்பிசி மிட் கேப் ஃபண்ட் இருக்குது. நம்பர் ஃபோரில் எடல்வைஸ் மிட் கேப் ஃபண்ட் இருக்குது. நம்பர் ஃபைவ்ல Edelweiss Nifty mid mid cap one fifty momentum fifty index fund இருக்குது. ஸோ இதனுடைய ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பக்கத்துலேயே கொடுத்துருக்கேன். டாப் மோஸ்ட் ஃபண்டு வந்து லாஸ்ட் ஒன் இயரில் sixty eight point eight three percent கொடுத்துருக்கு. இது ஒரு சுப்பீரியர் ரிட்டர்னு. இதே மாதிரி ரிட்டர்னை எப்பவும் பார்க்க முடியாது, அப்பப்போ தான் பார்க்கலாம். பட் லாங்கர் ஹொரைசானில் ஒரு உன்னதமான வருமானத்தை கொடுக்கும். I T I mid cap fund sixty two point seven six percent கொடுத்துருக்கு. H S B C mid cap fifty eight point nine six percent கொடுத்துருக்கு, அண்ட் ஸோ ஆன். ஸோ இப்போ எதை வந்து நம்ம மிட் கேப் ஃபண்டுன்னு சொல்கிறோம்? செபி கேட்டகரைசேஷன் படி நூற்றி ஓராவது ரேங்க்லேருந்து, மார்க்கெட் கேபிட்டலைசேஷனில் நூற்றி ஓராவது ரேங்க்லேருந்து இரநூத்தி ஐம்பதாவது ரேங்க் இருக்கிற வரைக்கும் உள்ள ஸ்டாக்ஸை வந்து நம்ம மிட் கேப் ஸ்டாக்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இந்த மிட் கேப் ஃபண்ட்ஸ் வந்து ப்ரிடாமினன்ட்லி இந்த நூற்றம்பது ஸ்டாக்ஸில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும். மினிமம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இந்த மிட் கேப் ஃபண்டு நான் இப்போ போய் பல்காக முதலீடு செய்யலாமா அப்படின்னா I would say wait and watch. But small and mid cap funds வந்து ஆல்வேஸ் எஸ்ஐபிக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு சோர்ஸாக இருக்கும், ஒரு பெஸ்ட்டு ஃபண்டாக இருக்கும். லாங் டேர்ம் எஸ்ஐபிக்கு நான் ஒரு ஏழு வருஷம் போட போகிறேன், பத்து வருஷம் போட போகிறேன் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கையில் வந்து small and mid cap funds தாராளமாக நீங்கள் முதலீடு செய்யலாம். ஸோ இதில் வந்து நம்பர் டென்த்தில் இருக்கக்கூடிய ஃபண்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட fifty four point four six percent கொடுத்துருக்கு, which is Mahindra Manulife mid cap fund. இது வந்து லாஸ்ட் ஒன் இயர் ரிட்டர்னை வச்சு கம்பேர் பண்ணி சொல்கிறோம். ஸோ இதில் வந்து அடியில் வந்து B S E one fifty mid cap total return இண்டெக்ஸை கொடுத்துருக்கேன். இண்டெக்ஸினுடைய ரிட்டர்ன் அது வந்து fifty two point three nine percent. இப்போ இந்த டாப் டென்னில் இருக்கக்கூடிய ஆக்டிவ்லி மேனேஜ் இல்லை ஸ்மார்ட் பீட்டா ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸை விட அதிகமான வருமானத்தை தான் கொடுத்துருக்கு. ஸோ ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட்ஸில் நான் ஏன் போகணும் அப்படிங்கிறதுக்கு this is one of the reasons. Over a long period of time alpha, they will generate alpha over and above the index over a period of time. Short ஸ்பேனில் வந்து இண்டெக்ஸ் கூட இருக்கலாம், ஆக்டிவ் குறைச்சிருக்கலாம், whichever way. But ஆனால் லாங் ஸ்பேனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஃபண்டை சூஸ் பண்ணணும், ஒன் இயர் ரிட்டர்னை பேஸ் பண்ணி நான் சூஸ் பண்ணணுமா, ஏயூஎம் பேஸ் பண்ணி நான் சூஸ் பண்ணணுமா, இது எல்லாமே I leave it to you. But இங்கே கரண்ட் ட்ரெண்டில் இருக்க ஃபண்ட்ஸை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.